கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாம் அவர் கூட சொன்னார், பிறவி எல்லாம் அந்த தாவர சங்கமத்துள் மனம்தான் வந்து உடம்பா உயிரா மனமானா மனம்தான் எல்லாத்தையும் இயக்குது. மனதில் எழும்புற எண்ணங்களை கொண்டு தான் நம்ம அடையாளப்படுறோம். ஒரு ஆளை இன்றைக்கி வந்து நீல கலர் போட்டுன்னு வரலாம், இல்லை இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் என்ன, இது மனம் உள்ள எண்ணங்களால் பேசி வருது. சிவயோகி நல்லா பேசுவார். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இருந்துன்னு லீவ் எடுத்து விட்டு சாயந்தரமான 6 மணி போய் சும்மா சிரிச்சிட்டு வரலாம், இல்லை வெறுப்பேற்றி அனுப்புவார். ஏதோ ஏதோ ஒன்று தான் பண்ணிட்டு வரலாம், போகலாம். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் வளருவார், சும்மா கேட்டு வரலான்னு போகலாம். இல்லை நல்ல ஒரு பாயிண்ட்டு கிடைக்கணும் வரலாம். ஏன்னா ஒரு கேள்வி விசித்திரமான கேள்வி இருக்கும் பார்க்கலான்னு வரலாம். எல்லாத்தையும் தாண்டி நமக்கு பொங்கல் கொடுப்பாரு, சூடாக இருக்கணும் வரலாம். எனக்கு தெரியாது, இல்லை ஏதோ ஒரு நோக்கம் இருக்கலாம் தானே. சும்மா ஒரு 2 மணி நேரம் உட்காந்துட்டு ஜாலியாக அப்படி போயிட்டு வரலான்ட்டு. மற்றபடி இங்கே ஆம்பளை பொம்பளைலாம் வர முடியாது. அந்த மாதிரி ஆள்லாம் இங்கே யாரும் இல்லை. ஆமாம், இப்போ ஸ்லீவ்லெஸ் அது இதுன்னு பொண்ணு ஜாலியாக வந்து ஒரு 4 பொம்பளை 4 ஆம்பளை வந்து அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை. அந்த மாதிரி இடம் இல்லை இது. அது தெரியுதா உங்களுக்கு? சில இடத்துங்கெல்லாம் அந்த மாதிரியும் இருக்கும். இந்த இனக்கவர்ச்சி இருக்கும்ல, ஆண் பால் பெண் பால் கவர்ச்சிக்காக வர்றதுன்னு ஒன்று இருக்கும். அப்படி இல்லை. ஆனால் கமெண்டில் மட்டும் தான் அப்படி எழுதிக்கிறாங்க. கேள்வி ஒன்றா அப்படி இருக்கும். செக்ஸ் அந்த கேள்விங்கெல்லாம் இருக்கும். பொம்பளை பின்னாடி ஏன் பார்க்குறாங்க, முன்னாடி பார்க்குறாங்க. கேட்டது என்னடா, மனம் எண்ணங்களால் எழும்புது, அது எது எழும்புதுன்னு சொல்கிறாங்க. பூரா போட்டு அதெல்லாம் பேசிக்கிறேன். இல்லை சொல்கிறேன், இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். எண்ணங்கள் எதனால் எழும்புது? நான் ஏன் சுடிதார் போட ஆரம்பித்தேன், சுடிதார் போடுறேன் அப்படிங்கன்னா, என்னை சுற்றிக்கிற சமூகத்தில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சுடிதார் போடுறாங்க. தாவணி போட்ட காலத்தில் இப்போல்லாம் தாவணியே பார்க்கறது இல்லை. பாட்டே எழுதினார் அவரு. அவரு எல்லாமே தாவணியை கட்டுப்பாங்கன்னு நினச்சிருந்தார் பொழுது. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இப்போ அப்படி இல்லவே இல்லை. அப்படி தானே நீங்களாம் பார்த்துக்கிறீங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட உங்களுக்கு 45 வயசுக்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் தாவணி பார்த்துருக்க முடியும். அப்படி நீங்கள் தாவணி பார்க்கும்போது குழந்தைய தான் இருந்திருப்பீங்க. இப்போ சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே. அப்போ பாவாடை தாவணியில் பார்த்தாங்க, இப்போ சுடிதார் அணிந்து சொர்க்கம் வந்துச்சு. நாளைக்கே எதுடா சுடிதார் போட்டு இவ்வளோ பெருசா, சிம்மி எங்க, 2 பீஸ் எங்க, வேவாத வெயிலில் இவ்வளோ பெருசாக போட்டு மூடின்னு வரணும், உனக்கு வெக்கமாக இல்லை? 2 பீஸ் போட்டால் போதாதா? எல்லாருக்கும் இல்லாத உனக்கு இருக்குதே, காட்டு அவுத்து காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க.
நாளை சமூகத்தை சுற்றிக்கிறவங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் ஜாக்கெட் போடணும்னு நினச்சா என்ன பண்ணுவாங்க? ஆரம்ப காலத்தில் எப்படி தான் இருந்தாங்க. இப்போ சொல்லுங்கள், எண்ணங்கள்லாம் எங்கேருந்து வந்தது? கூட்டமாக எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்த்து அது மாதிரி தான் நம்மளும் என்ன பண்ணுறான் வாங்குகிறோம். எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமைனா கறிமீன் சாப்பிட்றோம். எதனால்? அன்றைக்கி தான் லீவு, அன்றைக்கி தான் மார்க்கெட்டு, அன்றைக்கி தான் கடை விற்கிறான். நீ டக்கரைச்சாலும் வேழக்காம போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு பாரு, சுற்றி வரணும். சுகி இந்த மாதிரி இடத்துல தான் கிடைக்கும். ஏன்னா அவன் 24/7 சர்வீஸ் பண்ணி நிற்பாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஆடு வெட்டி தரணும்னா எப்போ தான் காத்துனுங்கண்ணா? ரத்தம் சொட்ட சொட்ட போனோம்னாக்கா ஆடு ஞாயிற்றுக்கிழமை தான், இல்லைன்னா புதன்கிழமை தான். 2 நாள் பாயாக இருப்பார் அவர். வெளியாம இருப்பார். ஏன் வியாபாரம் ஆகாது. அமாவாசைக்கா இருப்பார், வியாபாரம் ஆகாது. அப்படி தானே? அப்போ எண்ணங்கள்லாம் எங்கேருந்து வந்தது? சுற்றிக்கிற மனிதர்கள்கிட்ட இருந்து தான் வருது. சுய சிந்தனை உள்ளவர்கள் மட்டும்தான் சொந்தமாக எண்ணங்களை எழுப்பி சரியாக வாழ முடியும். இந்த கூட்டத்துக்கு அறிவு கிடையாது. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கூட்டமாக வாழ்கிறான்ல ஒருத்தன், கூட்டத்தில் போய் சேர்ந்து அடையாள பத்துறான்ல, அவனுக்கு என்ன இருக்காது? ஏன் சுய சிந்தனையே இருக்காது. என்கிட்ட வந்தால் உங்களால் கூட்டத்தோட சேரவே முடியாது. ஏன்னா நல்லா பக்தியாக சொல்லணும் போனால் அந்த கூட்டம் வந்து சரக்கு அடிக்கிறது வரவே மாட்டான். நமக்கு சரக்கு இடத்துல தேடவே முடியாது. இவங்களெல்லாம் சில மூஞ்சிங்கெல்லாம் அங்கெல்லாம் வரவே வராது. ஏன்? இன்னும் திண்டுக்கலுக்கே வந்து ரூம்லேயே தாங்கன்னா கூட சரக்கு அடிக்கிறது பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஐயா வேற மாதிரி இருப்பார், எதுக்கு? ஏன்? இது பன்முக கலை. இங்கே வந்து பல்கலைக்கழகம், நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம். இங்கே பல்கலைக்கழகம் எல்லா மாதிரியான ஆளும் இருப்பாங்க. ஐயா திடீர்னு ஒரு பொம்பளை கூட புடிச்சுன்னு கட்டி பிடிச்சின்னு டான்ஸ் ஆடின்னு இருப்பார். திடீர்னு அப்படியே பக்திமான் மாதிரி அப்படியே உட்காந்து ஞாயிற்றுக்கிழமை கண்ணை மூடின்னு காமிச்சுன்னு இருப்பார். இதெல்லாம் என்ன இருந்தாலும் எப்படித்தாங்கிறது? உண்மையிலேயே ஒரு சாமியார் தானா அப்படின்னு இன்னொரு பக்கம் போய் பார்த்தா, உண்மையிலேயே இவன் தான் சாமியாராக இருக்க முடியும்னு இன்னொரு பக்கம் பார்த்தா, ஏன் கர்மா அல்லது விதின்றதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமூகத்தோடு வாழ்றதுனால அதே மாதிரி தான் நீ பிரதிபலிப்பன்றது விதி. விதினா என்ன? சமூகத்தில் பக்கத்து வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அப்படித்தான். கொலு வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, கூட்டம் போய் காமிச்சோன்னே நீ என்ன பண்ணுவ? நீ ஒரு 4 பொம்மை வாங்கி வச்சு நீ என்ன பண்ணுவ? கூப்பிட்டு வச்சுன்னு கொலுன்னுவ. என்ன கொலுன்னா உனக்கும் தெரியாது, அவங்களுக்கும் கொலுன்னா என்னன்னு தெரியாது. ஏன்டா பொம்மைங்களை வந்து வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டு ஒருத்தன் வாழை மட்டும் வச்சுருப்பான். எப்பவுமே வந்து நேச்சுரலாக இருக்கணும்னுவான். ஒருத்தன் அட்டை ஒட்டி வச்சுருப்பான். புரியுதுங்களா? இன்னும் மோசம், 12 மாதம் வந்துச்சுனாக்கா இயேசுநாதர் குழந்தையாகி மாட்டுக்கு கொட்டை ஆள் ஆளுக்கு ஒன்று வாங்கி ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று வெட்டியிருப்பாங்க. அது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீனே பேர் ஆயிடுச்சு அதுக்கு. அதுக்கு வெட்டினு பாவம் அந்த மரம்லாம் அழும் பொழுது இயேசுநாதருக்கு ஏன்டா பிறந்த நாள் வந்ததுன்ட்டு வெட்டி அது வந்து மாட்டி வச்சுட்டு, இதெல்லாம் கர்மா அல்லது வீதியா? வீதியா? ஆடி மாதம் கூழ் ஊற்றணுன்றது வீதியா கர்மாவா?
விதி. ஏன் என்ன விதின்னா, சமூகம்லாம் சேர்ந்தானே என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்படிதானே? சூரியன் வந்தால் ஏந்துக்கணுன்றது விதியா கர்மாவா? விதி. அப்படிதானே? இப்போ கர்மான்னு இன்னொன்று இருக்குது. அந்த கர்மா என்னன்னா உன் இஷ்டம். சூரியன் வந்தா என்ன வர கட்டினா நான் 10 மணிக்கு தான் ஏந்துப்பேன் அப்படின்னா கர்மா. எல்லாம் சுடிதார் போட்டால் என்ன, நான் தாவணி தான் போட்டுப்பேன் அப்படின்னா கர்மா. இல்லை எல்லாம் தாவணி போட்டான்னா நான் மிடி மேக்ஸி சிம்மி பாவாடைலாம் கட்டிப்பேன்னா அது என்ன? இது கர்மா. கர்மான்னா செயல், விதின்னா கூட்டமாக இருக்கிறது விதி, ரூல் ஆயிடுச்சு அது. எல்லாரும் என்ன பண்ணி தான் போனோம், இடது பக்கம் தான் போனால் தான் விதி. ஒன்றும் செய்ய முடியாது. மனசு என்ன தான் தந்திரங்கள்லாம் செஞ்சு எதிர போனேன்னா காணாம போயிடுவேன். வந்து இடின்னு இடிச்சுன்னா பண்ணுவாங்க, உன்னை தள்ளுருவாங்க. அப்போ என்ன தான் பண்ணாங்க, விதியோட ஒத்து போனோம். ஸோ மனம் விதியோட ஒத்து போயிடும். ஏன் இப்போ நான் இருக்கிறேன் பேசணுன்னாக்கா நான் எனக்கு ஆசை தான் புழுக்கமாகுது, எல்லாத்தையும் அவுத்து போட்டு சும்மா ஃப்ரீயாக பேசலான்ட்டு ஆல்மா எல்லாம் இங்கேயே பார்த்துட்டு நிற்பாங்க. என்ன பண்ண முடியும்? எவ்வளோ சிரிப்பு பேர். போன உடனே கொஞ்சம் கீழே இருக்குன்னுவாங்க. இல்லை அசிங்கமாக இருக்குது, மேலே மேலே தூக்கு, எப்படியோ வீடு தானே எடுக்கிற முகத்து வரைக்கும் காட்டி எங்களுக்கு கீழே எல்லாம் வரணுவாங்க. அது அவங்க டீசன்சியை பொறுத்து இருக்குது. அதெல்லாம் என்னதான் விதி. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? விதின்னா என்ன? சமூகம் சமூக அமைப்பு எப்படி செயல்படுது அப்படிதான். 50 வயசு ஆச்சு கொலுசு போடக்கூடாதுன்றா ஒரு பொம்பளைன்னா என்ன அர்த்தம்? விதியை மதிக்கிறான்னு அர்த்தம். ரூல்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்களா இல்லையா? ஜோட்டி போடக்கூடாது. ஏன் ஜோட்டி போட்டால் கூட அதை கொண்டை போட்டுக்கணும். சில பேர்ல மர்மம் வந்துட்டு பேர் என்ன பண்ண முடியாது, கொலுசு போட்டுனேன் அப்புறமா பொண்ணு புள்ளுன்னு தெரியாம புச்சி எடுத்துட்டு போறான்னு அவ்வளோ கூடுனே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. மாமியாருக்கு மருமகளுக்கு வித்தியாசம் தெரியாத ஒரு மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ளையா இது தெரியல எனக்கு. அது மாதிரிலாம் அது வந்து என்ன அதெல்லாம் அதெல்லாம் அது விதி. அப்படிலாம் இல்லை பிரேக் பண்ணுறேன் நான் என்கிட்ட என்ன பண்ணலாம், ஜோட்டியும் போட்டுப்பேன், கொலுசும் போடுவேன், நல்லா தான் இருப்பேன், அழகாக இருப்பேன், மேக்கப் பண்ணிப்பேன்னு சொன்னால் யார் இது? கர்மா. விதியோ கர்மாவோ நான் சொல்கிறேன், உன் மனசுலேருந்து தான் எல்லாமே நடக்குது. விதியாக இருந்தாலும் கர்மா இருந்தாலும் ரெண்டுன்னா இவ்வளோதான் விஷயம். செயல்படுவது அல்லது சமூகத்தோடு ஒத்திசை கொள்வது, ரெண்டு தான். செயல்படுறது அல்லது ஒத்திசை கொள்வது. ஒத்திசை கொள்ளும் போது ஒத்திசை கொள்ளு, செயல்படும் போது செயல்படு, அவ்வளோதான். இதுக்கும் கடவுளுக்கும் மேலே வந்து எதனா ரூலுக்கும் கிடையவே கிடையாது. ஒரு கரும்பும் கிடையாது. ஒருத்தர் ஜாதி ரீதியாக போகிறது ரொம்ப காலமாக ஒன்றையே சாப்பிட்ருப்பான், பூண்டு வெங்காயம் எல்லாமே சாப்பிட்டு வந்திருப்பான். அந்த புறம்போக்கு என்ன தான் சொல்லுவான்? ஆமாம், பூமிக்கு கீழே இருக்கிறதெல்லாம் சாப்பிடாதுன்றுவான். பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டான், கண்ணு சாப்பிட மாட்டான், உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டான். ஏன் சிப்ஸ் மட்டும் எங்கன்னா போய் ஓரமாக சாப்பிட்டுன்னு இருப்பான்.
ஏன்னா பூண்டு வெங்காயம் எல்லாம் கீழே இருக்குதுன்னு விட்டிய சிப்ஸ் எங்கேருந்துடா வந்ததுன்னு கேட்டால் மேலே பொங்கலை பொங்கு எண்ணெயில் வந்தவொடனே மேலே வந்துச்சு என்னவோ. அவனுக்கு சாதகமாக ஏதோ ஒன்றா பேசிப்பான். என்ன கதை? இவ்வளவுதான். அப்போ மனம் தந்திரங்களை கையாளுது அப்படின்னு புரிஞ்சுன்னு வாழ்க்கையை கொண்டாட்டமாக நான் வச்சுக்கணும். நான் சொல்ல, பூண்டு வெங்காயம் சாப்பிடாத வீட்டில் நானும் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லு, வந்தா பார்க்க போகிறாங்க. ஆமாம், நான் ரொம்ப ஆச்சரியமானது, பேசா பேசா போடுங்கோ, பெருங்காயத்தில் தானே சமைச்சிங்கோ அப்படின்னு சொல்லு. ஆ புரியுதா? காஃபி குடிக்கும்போது என்ன பண்ணேன், இப்படி தூக்கி தூக்கி குடி. ஏன் நான் ரொம்ப ஆச்சரியமானவங்க, உங்கள் வீட்டில் என்ன பண்ண மாட்டான், குடிக்க மாட்டேன். போகும்போது சாணி கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டு ஏந்துட்டு கழுவி துவைச்சிட்டு வந்து. ஆமாம், மாட்டு மலத்தில் கழுவுனீங்கன்னா தீட்டு போயிடையா. இப்போ இந்த சமூகம் என்ன அசிங்கமானா பண்ணிட்டேன், எப்படி இருக்கணும்? நீ கொண்டாட தெரிஞ்சிச்சேன்னா எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிட்டு எப்படி இருக்கலாம், ஹாப்பியாக இரு. நான் சொல்கிறது கர்மா குர்மா விதி எல்லாம் என்னன்னு போட்டோம். இதெல்லாம் விதியை புரிஞ்சு வச்சுக்கோ, கர்மா விதியெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோ, தப்பு கிடையாது. பட் உன்னை நீ மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. என்ன நான் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக விதியவும் கர்மாவையும் ஏற்றுக்கொள்வேன். கடவுள் என்னை படைச்சிட்டாரு, அவர் எப்படி இருந்தாலும் என்னை முடுக்கி வச்சிருவாரு. நான் வந்து அப்படியே பூண்டு சாப்பிட்டாலும் சாவாமல் இருக்க மாட்டேன்னா கிடையாது. எது சாப்பிட்டாலும் என்ன தான் ஆவேன், செத்து தான் போவேன். ஏன் இஷ்டம், நான் பூண்டு சாவாமே சாவலான்னுக்கிறேன், தப்பு கிடையாது. புரியுதா? ஆனால் நான் தான் சரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, கடவுள் உன்னை வச்சு செஞ்சிடுவார். இவ்வளோதான் விஷயம். நீ எப்படியும் வாழ்கிற உரிமையோடு வந்துக்கிற. ஆனால் உன்ன மாதிரியே மற்றவங்கள வாழணும்னு நினைச்சானா கூட என்னதான் நினைச்சா கூட தண்டனை உனக்கு. நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களை என்ன பண்ணக்கூடாது, கேவலமாக பார்க்கக்கூடாது. நான் அப்படி பார்க்கறதில்ல. பூண்டு வெங்காயம் சாப்பிட நான் கேவலமாக பார்க்கறதில்ல, பாவமாக பார்ப்பேன். ஐயோ வாழ்க்கையில் பூண்டோட ருசி தெரியாமே இந்த ஜந்து வந்து வாழ்ந்துட்டு போகுதே, இதெல்லாம் மனித ஜந்து அப்படின்னு நினச்சி நான் நினச்சி இறக்கப்படுவேன். அவங்க மேலே கோவம்லாம் கிடையாது. பூண்டுலாம் சாப்பிடலன்னா நீ என்ன பெரிய அப்படிலாம் சும்மா, அது இறக்கம் தான் எனக்கு முக்கியம். ஐயோ இந்த குழந்தை என்ன இப்படி ஆயிடுச்சு, இல்லை சிம்மியெல்லாம் போட கற்றுச்சு, ஆனால் பூண்டு வெங்காயம் சாப்பிட போகாமல் போயிடுச்சு, கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஏன் ஒரு கறியை மென்று பார்க்காமே செத்துச்சு, பாவமா இல்லை? அவங்களெல்லாம் பார்த்து என்ன பண்ணணும், நம்ம பாவம் பண்ணணும். புரியுதா என்ன சொல்கிறேன்? விதி கர்மா குருமான்ட்டுன்னா ஆயிடாதீங்க, யாரும் எழுந்துடாதீங்க, எழுந்துடாதீங்க. நீங்கள் தான் சரியாக வாழணும். எல்லாம் கல்யாணம் பண்ணினா நீ பண்ணிக்காத, எல்லாம் கல்யாணம் பண்ணிடலாம் நீ பண்ணிக்காமே விட்டுறாது. உனக்கு தேவைன்னா என்ன பண்ண பண்ணிக்க. விதி என்ன கர்மா என்னன்னா யோசிச்சு நிற்காது. சமூகத்தில் எல்லாம் போட்டுங்கிறான், நீ என்ன பண்ணாத போட. உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் என்ன பண்ண போட்டுக்கோ, தப்பு கிடையாது. சுடிதார்னா போடு, தாவணினா போடு. இப்போ தாவணி போட்டுனா தான் ஃபேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி போதையாக இருக்கும். அந்த வி வர அங்கே தான் போய் முடியும். ஆமாம், பின்னாடி வந்து அந்த புட்டத்துக்குன்னே மட்டும் ஒரு துணி மறைஞ்சிருக்கும், முன்னாடி வர வி முடிஞ்சிருக்கும், மேலே அந்த துண்டு போவோம். செம்மையாக இருந்தாங்களா அப்படிலாம் பார்த்து ரசிச்சோம்.
அது குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. தாவாணி போட்டால் எடுப்பாக தெரியும் சில இடங்கள்லாம். ஆமாம், அந்த இடுப்பு மடிப்பு அந்த இதெல்லாம் அப்படி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சுடிதார் போட்டு ஒரு கவர் போட்டு வச்சிடறாங்களா என்னன்னு தெரியல, ஸ்கின் டோன் தெரிய மாட்டேங்குது, மூஞ்சில் பெயிண்ட் வச்சிடுறாங்க. இதில் வேறு க்ளவுஸ் எல்லாம் வர போட்டு இது வரைக்கும் வெள்ளையாக ஒன்றும் வர மாட்டேங்குது. எங்கே பார்த்தாலும் ஒன்றுமே தெரியுது இல்லை. அப்போ அப்படி கிடையாது, எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி தெரியணுமோ எடுப்பாக இருக்கும். தாவாணி போட்டு மேலே தனியாக காமிச்சிருப்பாங்க. நம்மால் வர எழுதி வச்சிருப்பாரு, அந்த யானை மதம் கொண்ட யானை மேலே இருக்கிற துணி மாதிரின்ட்டு. இதுக்கெல்லாம் கவிதையெல்லாம் வர எழுதியிருப்பாங்க அந்த காலத்தில். இப்போ சுடிதார் போட்ட உடனே கவிதை எழுதுறவன் ஆள் கம்மியாயிட்டான். தேவத வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பாடுற மாதிரியே இருக்கும். அது பாத்துக்கிறீங்களா? ஐயோ, கேட்கும் போதே இருக்கும், எங்கடா ஆம்பளை, அதுவும் கடவுளின் கால் தடம் பார்க்குறானோ பேரு. அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப அந்த காலத்துல அப்படி ஐயோ மெல்ல நடம் மெல்ல நடம் மேனி என்ன ஆயிடும். நான் அப்போ ஆம்பளை இருந்துக்கிறான். இப்போ தேவத வாய்வது வீடல்ல பேர் கேட்டுக்கிறீங்களா? செம்மையா இருக்கும் அப்பா, அவனை பார்க்கணும் போலவே இருக்கும். நான் சொன்ன அர்த்தம் வேற. மனச கர்மாவா குருமாவாயா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இஷ்டம்தான், வாழ்க்கை உண்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.